வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. நம்ம பயணத்திலேயே நம்ம தவத்தில் ஒரு முக்கியமான அங்கம் எதுனா அன்பு. அன்புன்னு சொன்னால் எல்லாருக்குமே எதேதோ தோணும். அது எல்லாமே அந்த அன்புன்ற சொல்லுக்குள்ளார அடங்கும். ஆனால் என்னோடய அனுபவத்தில் அன்புன்ற ஒரு விஷயம் எப்படி நான் பார்க்குறேன்னா, ஏற்றுக்கொள்ளும் தன்மை. நல்லா சிந்திச்சு பார்த்தோம்னா நமக்கும் பிறருக்கும் நடக்கிற மோதுதல், வேறுபாடுகள், வெறுப்பு, கோபம் எல்லாம் எங்கேருந்து வருதுன்னா அவங்கள அவங்களா நம்மளால் ஏற்றுக்க முடியல. ஆமாம், நம்ம எல்லாத்தையும் அடுக்கி வைப்போம், அவங்க வந்து எல்லாத்தையும் கலைச்சி போடுவாங்க. அது அவங்களோட குணம், இது நம்மளோட குணம். அப்போது அவங்க அதை கலைச்சி போடுவாங்கன்றது அவங்களோட குணம்னு நம்மளால் ஏற்றுக்க முடியாது தானே. அந்த ஏற்றுக்க முடியாத காரணத்தினால தானே அவங்க மேலே கோபம் வருது, வெறுப்பு வருது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும் பார்க்க பார்க்க இப்போ என் கூட இருக்கிற சிலர் வந்துட்டு அதீதமான பொய் பேசுவாங்க. அது தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. முன்பு எனக்கு அதை நினச்சாலே ரொம்ப கோபம் வரும், என்னடா இது இப்படிலாம் பண்ணுறாங்களேன்னு. அதுக்கு பிறகு அதை பற்றி நான் யோசிக்கிறதா நான் இங்கே வந்திருக்கேன்? கண்டிப்பாக இல்லை. நான் எனக்குள்ளார இருக்க ஈசன் வெளிப்படுறதுக்காக பயணிச்சிட்ருக்கிறேன். அவங்க அவங்க போக்கில் போகட்டும். ஆனால் நட்பு நட்பு தான். நீ மாறுறனால அல்ல நீ வேறு மாதிரி இருக்கிறனால என்னோட நட்பு என்னோட அன்பு மாறாது. இது எந்த இடத்துல நான் அதிகமாக உணர்ந்தேன்னா நம்மோட ஈசன் தான். இன்றைக்கி என்னையே எடுத்துக்கிட்டால் எனக்கு ஏகப்பட்ட கெட்ட குணங்கள், இந்த கோபம் ஒன்று, வஞ்சகம், அது கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா திருப்பி அடிக்காமல் விட மாட்டேன், அந்த மாதிரி ஒரு கோவக்கார ஜென்மம். ஆனால் யோசிக்கிறேன், இப்படிலாம் தீய குணங்கள் கொண்ட என்னையே ஈசன் அரவணைச்சு வழி நடத்திட்டு இருக்கிறான்னா மற்றவங்களை எடை போடுறதுக்கோ விமர்சிக்கிறதுக்கோ நான் யார்? நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க.
அப்போது சிவன் மாதிரி நம்ம இருக்கணும், உள்ளுக்கு இருக்கிற சிவன் வெளிப்படணும்னா அவனோட குணங்கள் நமக்குள்ளார மலரணும் தானே. அதில் இந்த ஏற்றுக்கொள்ளும் தன்மை தான் அடிப்படை. நம்ம எப்படி இருந்தாலும் ஈசன் நம்மளை ஏற்றுக்கொண்டு நம்மளை அரவணைக்கிறான் தானே. அதே போல் அரவணைக்க முடியலையா, சுவாமி கிட்ட சொல்லுவோம், சுவாமி இது வந்துட்டு என்னால் முடியல, என்னால் இதை சகிச்சிக்க முடியல, என்னை இன்னும் தேத்தி இன்னும் ஒன்றை மாதிரி என்னை மாற்றுன்னு சொல்லி ஈசன்கிட்ட பிரார்த்தனை செய்யும்போது நம் குணம் கண்டிப்பாக மாறும். நான் பார்த்துருக்கேன். ஏன்னா என்னோடய குணங்கள் இன்றைக்கி படிப்படியாக மாறுறதை நான் கவனிக்கிறேன். அந்த இடத்துல தான் அந்த அன்பு மலர தொடங்கிறோம். பெற்றோர்களுக்கு முக்கியமாக இது சொல்லியே ஆகணும். ஏன்னா நமக்கு ஒரு கனவு இருந்திருக்கும், அந்த கனவு மெய்ப்படாமல் போயிருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோன்னா, நம்ம குழந்தைங்கள் மேலே அதை திணிப்போம், அவங்க அதை அடையணும், அந்த நிலைக்கு வரணும். அது அதீதமான ஒரு அழுத்தத்தை குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கறது வழக்கம். இது பிற குழந்தைகள்கிட்டையும் நான் பார்த்துருக்கேன், நம்ம குடும்பத்துலேயும் பார்த்துருக்கேன், நம்ம சுற்றுச்சூழல்லையும் பார்த்துருக்கேன். ஒரு ஒருத்தவங்களும் ஒவ்வொரு ஆன்மாக்கும் இந்த பயணத்தில் ஏதோ ஒன்று இருக்குது. அது என்னன்னு நம்ம பார்த்து அந்த பயணத்துக்கு நம்ம உதவியாக போகணுமே தவிர நம்மளோட ஆசைகளுக்கும் விருப்பு வெறுப்புகளுக்கும் கொண்டு அதுங்களை நம்ம வற்புறுத்தி மாற்றக்கூடாது. இப்போ அந்த குழந்தைக்கு படிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் வருது, ஆனால் வேறு ஏதாவது ஆற்றல் உள்ளுக்கு இருக்கலாம். அது என்னன்னு கண்டறிந்து அதை வளர்க்க நம்ம முயற்சி பண்ணுறது தான் அன்பு. அதுதான் ஏற்றுக்கொள்ளும் தன்மை. அந்த இடத்துல போயிட்டு உனக்கு படிப்பே வரல அப்படி இப்படின்னு க மானவாரியாக திட்டுறது அன்பு கிடையாது. நல்லா நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், என்னோடய அனுபவத்தில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்கிட்டு வர விஷயம் என்னென்னா, அரவணைக்கிறது எப்படி இருந்தாலும் அரவணைக்கும் தன்மை, அதுதான் ஈசனோட தன்மை. அந்த அரவணைப்பு நம்ம கற்றுக்கணும், ஏற்றுக்கொள்ளும் தன்மை வளரணும். அதுக்கு ஈசன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஈசன் நம்மோடு எப்போதும் இருந்து நம்மளை வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.